ஹாய் ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பூரி செய்ய போகிறோம். பூரி மூணு மாவில் மூணு மாவு சேர்த்து பூரி செய்ய போகிறோம். என்னென்ன மாவுன்னு பார்த்தா, கோதுமை மாவு இந்த மாதிரி ஒரு கிண்ணம், மைதா மாவு ஒரு கிண்ணம், ரவை கால் கிண்ணம். இது கூட பிசைகிறதுக்கு ஜீனி ஜீனி உப்பு, பெருங்காயம், ஓமம். இது கூட சேர்ந்து பிசைய நெய் நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு பிசைய போகிறோம். தண்ணி தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். ரொம்ப கொல கொல ஆகிட்டா நமக்கு நல்லா கெட்டிப்பாக தான் இருக்கணும். இப்போது கோதுமை மாவு, மைதா மாவு, ரவை, ஜீனி ஜீனி உப்பு, பெருங்காயம், ஓமம் எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம நெய் இதோட சேர்த்து நெய் ஊற்றிக்கிறோம். ரெண்டு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கிடுவோம். நெய் இல்லை கடலை எண்ணெய் கூட ஊற்றலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அது ஊற்றுங்க. இப்போ முதலையும் தண்ணி ஊற்ற முன்னாடியே இதை முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டு இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் எடுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா முதலையே நல்லா உப்பு எல்லாம் இதில் பாருங்கள், நான் சோடாவே யூஸ் பண்ணலை சோடாவே யூஸ் பண்ணலை பாருங்கள், நல்லா பூரி நல்லா வரும். நம்ம கை பக்குவம் தான். சோடாலாம் சாப்பிடக்கூடாது, கலரெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்போ இருக்கிற நிலையில் நம்ம உடம்பேவும் எல்லாருக்கும் அப்படி தான், உழைக்காத உடம்பு தான். அதனால் நம்ம எதை அவாய்ட் பண்ணணுமோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறோம், தேவையில்லை. ஏன்னா நல்லாவே பூரி இதெல்லாம் சூப்பராக சாப்பிட்டா நல்லா உப்பி உப்பி நல்லா வரும். பாருங்கள், நான் அந்த கொஞ்சமாக தண்ணி விட்டு, தண்ணின்னு ரொம்ப பிடிக்காது, மைதா இருக்குது, அதனால் தண்ணி ரொம்ப பிடிக்காது. நம்ம குறையாதான் தண்ணி ஊற்றி ஊற்றி பிசையணும்.
சமையல் வந்து ஒரு கலை, அதை கலைநயத்தோடு செய்யணும். நம்ம குப்பையை கொண்டு கொட்டினாலும் கூட குப்பையை கொட்டக்கூடாது, தூக்கி இங்கேருந்து தூரமாக வீசி எறியக்கூடாது. கொண்டு வச்சுட்டு வந்துடணும். எந்த இடத்துல போடணுமோ அங்கே கொண்டு குனிஞ்சி வச்சுட்டு வந்துடணும். அது லூஸாக இருந்தாலும் சரி, கட்டி இருந்தாலும் சரி, அதை நம்ம கொண்டு வச்சு அழகாக வச்சுட்டு வரணும். அதுதான் நம்ம கல் நல்ல க ஒரு கலை, நம்ம வேலையோட கலை. நம்ம எந்த வேலை செய்கிறோமோ அதை நீட்டாக க்ளீனாக பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கணும், செய்கிறதுக்கும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இதை பிசைஞ்சி ஒரு கால் மணி நேரமாவது இதை வைக்கணும், ரெஸ்ட்டில் வைக்கணும். ஏன்னா அந்த ரவை இருக்கு இல்லையா, அந்த ரவை நல்லா ஊறி சேர்ந்துக்கிறோம், பைண்டிங் ஆகிடும் நல்லா. இந்த மாதிரி முட்டி வச்சுட்டு முட்டி வச்சுட்டு இதை பிசைஞ்சாச்சு. இது போதுமான தண்ணி, இது போதும், இந்த தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி பாருங்கள் மிச்சம் ஆயிடுச்சு, இந்த தண்ணி வேண்டாம் நமக்கு. அப்போ இந்த பிசைஞ்சாச்சு, பிசைஞ்சு ரெஸ்ட்டில் வச்சுருவோம். சூப்பராக பூரி சூப்பராக இருக்கும். இதில் இந்த பூரி சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் பூரி இப்போ வறுத்து காமிக்கிறேன், பொரித்து காமிக்கிறேன். இப்போது நான் ஏற்கனவே என் மகன் வேலைக்கு போகணுன்ட்டு நேரமாக பூரி செஞ்சு கொடுத்துருக்கேன். நான் சாப்பிட்டு போயிட்டான். அதிலேருந்து மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் காமிக்கிறதுக்காக வேண்டி. இதிலேருந்து நான் காமிக்க போகிறேன் பூரி எப்படி செய்கிறதுன்ட்டு. வானொலி இருக்குது, நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே பூரி செஞ்சு மகனுக்கு கொடுத்தேன்னு, அது மாதிரி வானொலி வச்சுருக்கேன் நான். எண்ணெய் ஊற்றிருக்கேன், எண்ணெய் வேணாலும் நான் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போது வந்து நம்ம பூரி செய்ய போகிறோம். பூரி செய்கிறதுக்கு பாருங்கள் எப்படி செய்யணுன்ட்டு நான் ஓட்டம். இந்த மாதிரி இங்கே தான் நான் இந்த இடம் நல்ல இடம், கிச்சன் இடம். இந்த மாதிரி இந்த மாதிரி உருட்டிக்கிறணும் நல்லா. இந்த மாதிரி உருட்டிட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு கத்தியால் இந்த மாதிரி அளவாக ஒரே அளவாக வெட்டிக்கணும். இந்த விரல் வச்சுட்டு இந்த விரலோட இந்த அளவுக்கு வெட்டிக்கணும். இந்த அளவுக்கு இப்படி இப்படி வெட்டிக்கணும்.
பாருங்க, இப்படி வெட்டியாச்சு. இது அப்படியே நம்ம இதில் லேசாக இங்கே லேசாக ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே தேய்ச்சி போட போகிறோம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். அடுப்பு இது வந்து இரும்பு சட்டி. பூரி ஈரி இந்த மாதிரி பொரிக்கணும்னா இரும்பு சட்டி யூஸ் பண்ணுங்கள், நல்லா சீக்கிரம் வேலையாகும். இப்போ நான் இதை தேய்ச்சி போட போகிறேன். ஒரு நாலு பூரியை தேய்ச்சி வச்சுக்கிடுவோம். ரொம்ப சீக்கிரம் ஆகும். இது சின்ன சின்ன பூரியாக தான் போடுறேன், ஏன்னா இதை விட கொஞ்சம் பெருசாகவும் போட்டுக்கலாம். சின்ன சின்ன பூரியாக தான் போடணும். ஏன்னா அந்த எண்ணெய் நம்ம வாணலி நிறையா ஊற்ற தேவையில்லை. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா பூரிகளை பொரித்து எடுத்துகிட்டு, நிறைய ஆள் இருந்தால் வேணால் அதே மாதிரி கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி இதை விட கொஞ்சம் பூரி பூரி பெருசாக போட்டுக்கிறலாம். இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான், அதுக்காக சரி அவ்வளோ எண்ணெய் ஊற்றி நிறையா பூரினாலே பூரி வடைனாலே முதல்ல எண்ணெய் நிறையா வடை சட்டி நிறையா ஊற்றிடுவாங்க. ஊற்றி தான் முங்கி முங்கி எடுக்கணும் அப்படின்ட்டு அதில் நிறைய எண்ணெய் மிச்சம் இருக்கும். அந்த எண்ணெயை வச்சுக்கிட்டு அதை பாதுகாத்துகிட்டே இருக்கணும். அப்படி இல்லாமல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதிலே பொரித்து எடுத்துடலாம். நமக்கு வேணும்னா திரும்ப எண்ணெய் ஊற்றிக்கணும், அவ்வளோதான். அதுக்காக வேண்டி முதலையேவும் நிறைய எண்ணெயை தூக்கி ஊற்றக்கூடாது. இப்போ ஒரு நாலஞ்சு பூரி செஞ்சாச்சு. பாருங்கள், பொரித்து காமிக்கிறேன். எண்ணெய் போ போகிறது தீ குறைச்சிருவோம். பாருங்கள் எப்படி பூரி வரும்னு பாருங்கள். எண்ணெய் பாருங்கள் குறையா தான் ஊற்றி வச்சுருக்கேன். மகன் வேலைக்கு போனாரு, சீக்கிரமாக பூரி செஞ்சு கொடுத்துருவோம், அப்புறம் நம்ம வீடியோ வீடியோ போடுவோம் அப்படின்ட்டு.
போடும்போதே எண்ணெயில் முங்கி விட்டுறணும். முங்கி விட்டுட்டா நல்லா ஊதிட்டு வரும். பாருங்க, சூப்பராகிடுச்சு. இது வேறு முன்னாடி இன்னொன்னே போட்டுருவோம் நம்ம. இது ஆயிடுச்சு. அடுத்த பூரியை போட்டுருவோம். பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ நிறைய எண்ணெய் இருக்குது. நல்லா புசு புசுன்னு ஊதிட்டு நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம தீ ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூரி எடுத்துருவோம். இதை எப்படி சர்வ் பண்ணணும்னா, இந்த பூரியலை கடலை மாவு, கடலை பருப்பு, கிழங்கு கிழங்கு பூரியும் செய்யலாம், கிழங்கு போட்டு செய்யலாம், கடலை பருப்பு. இதுக்கு நிறையா தான் நிறையா சைட் டிஷ் இருக்குது. ஒவ்வொன்றா நான் போடுறேன் பாருங்கள். நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்களுக்கு முதல்ல வரும். பாருங்கள், இது கடலைப்பருப்பு. இப்போ இந்த கடலைப்பருப்பை நம்ம இதில் சர்வ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பூரி, கடலை கடலைப்பருப்பு பூரி ரெடி. இப்போ இந்த மாதிரி பிச்சு இப்படி எடுத்து இப்படி சாப்பிட வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி பாருங்கள், பூரி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும் பூரி. அப்போ சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி எடுத்து சாப்பிடணும். கிழங்கு கிழங்கு வச்சு தான் பூரி சாப்பிடணும்னு கட்டாயம் இல்லை. நிறைய வெரைட்டி இருக்குது, நிறைய மாதிரி டிஷ் இருக்குது. நான் போடுறேன், வீடியோ போடுறேன் பாருங்கள். Thank you.